நான் உங்கள் ஆர்ஜே ஹஃபீஸ். இன்றைய காணொலியில வந்து முக்கியமான செய்தியோடு உங்களை நான் சந்தித்திருக்கிறேன். மத்திய கிழக்குல வந்து ஏற்பட்டிருக்கிற இந்த பதட்ட சூழ்நிலை, போர் நிலைமை காரணமாக மக்களுக்கு இடையில வந்து பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மீடியாக்கள் அதே போல வந்து அனைத்து ஊடகங்களிலும் இன்றைய பேசு பொருளாக வந்து இருக்கின்ற ஒரு விடயத்தை தான் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள போறோம். சமீபத்தில் ஈரானில் ஏற்பட்டிருக்கின்ற உள்நாட்டு கலவரம், உள்நாட்டு போராட்டத்துக்கு மத்தியில வந்து ஈரானுடைய பண வீழ்ச்சி, அது பொருளாதார வீழ்ச்சியாக இருக்கலாம். அதன் பின்னர் வந்து வெளிநாட்டு சக்தியினுடைய ஆதிக்கம் தொடர்ந்து கொண்டிருந்தது. இதன் அடிப்படையில போர், உள்நாட்டினுடைய போராட்டக்காரர்களுடைய போராட்டங்கள் அதிகரித்த பின்னர் வந்து நாட்டினுடைய இழப்புகள், அதே போல வந்து தொடர்ச்சியாக உயிர் சேதங்களும் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. இன்றைய நாள்ல வந்து 2000 உயிர்கள் பலியாக்கப்பட்டிருக்கிறதாக கிடைக்கப்பட்ட செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ச்சியாக இந்த போராட்டங்கள் வெடித்த வண்ணம் இருக்கும் பொழுது இன்றைய நாள்ல வந்து மத்திய கிழக்குல வந்து போர் சூழல், போருக்கான ஆயத்தமான நிலையில வந்து சில தகவல்கள் வெளியாகி வண்ணம் இருக்கின்றன. அதுல ஒன்றுதான், இன்றைய நாள்ல வந்து 14ஆம் தேதி ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறாங்க அமெரிக்காவினால் வந்து கத்தாரில் உள்ள பேஸ்மெண்ட், கத்தாரில் உள்ள வந்து அமெரிக்க தளத்திலிருந்து அதிகாரிகளை வெளியேறுமாறும் உத்தரவிட்டிருக்கிறாங்க. இதன் பின்னர் வந்து முக்கியமான ஒரு விடயத்தை ஈரானும் சொல்லியிருக்கிறது. மத்திய கிழக்குல வந்து எந்த அரபு நாடுகளும் வந்து அவர்களுக்கான இடங்களை நீங்க வழங்கும் பொழுது உங்களையும் கூட நாங்கள் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். அதே போல வந்து அமெரிக்காவும் சில விடயங்களை மேற்கொண்டிருக்கிறது. இந்த மத்திய கிழக்குல வந்து சில பாதுகாப்பு கருதி வந்து கத்தார் மற்றும் சவுதி அரேபியா வந்து எங்களுடைய வான்பரப்பை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதையும் இந்த இடத்தில் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த நிலைமை அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. கத்தார் வாழ் மக்கள், கத்தார் வாழ் உறவுகள் வந்து அச்சத்துடனும் பயத்துடனும் இருப்பதனால் வந்து கத்தார் அரசாங்கம் தற்போதைய ஒரு செய்தியில வெளியிட்டு இருக்காங்க. வந்து முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லியிருக்காங்க. இந்த மக்களுடைய பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்வதற்காக வேண்டி தொடர்ந்து முயற்சி செய்து வந்து கொண்டு இருக்கிறோம். எந்த அச்சமும் கொள்ள தேவையில்லை. மக்களுடைய பாதுகாப்பை நாங்கள் பொறுப்பெடுத்து அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யும் வண்ணம் எங்களுடைய நடவடிக்கை தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பது என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் கூற கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நாங்கள் சில விடயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். அமெரிக்காவுடைய செயற்பாடு சமீபத்தில் போர் பதற்ற சூழல்கள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அவ்வாறு ஈரானுக்கு அமெரிக்காவினால் ஏதேனும் ஒரு நிகழ்வு, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும் பொழுது ஈரான் மத்திய கிழக்கில் காணப்படுகின்ற அமெரிக்காவுடைய தளங்கள் அனைத்தையும் நாங்கள் நிர்மூலமாக்குறதுக்கான தயார் நிலையில நாங்க இருக்கிறோம் என்பதை வன்மையாகவும் சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக கத்தார்ல இருக்கிற, பஹ்ரைன்ல இருக்கிற, குவைட்ல இருக்கிற, அதே போல ஓமான், UAE இருக்கிற அனைத்து தளங்களையும் இவர்கள் தாக்குவதற்காக தயாராக இருக்கிறார்கள். சோ எந்த நேரத்தில் இந்த போர் வெடிக்கும் என்பதை யாருக்கும் தெரியாது. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் போர் சூழல் பதட்ட நிலையும் அதிகரித்த வண்ணம் இருக்கிறதுனால சோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்னென்ன அடுத்தடுத்த விடயங்கள் நடக்க போகிறது. உடனுக்குடன் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நான் உங்கள் RJ Hafeez.